Foster's headgear வழங்கும் ஒலிம்பிக் திருவிழா 2024.
உலகமே கொண்டாடும் ஒலிம்பிக் திருவிழா 2024 சுவாரஸ்ய தகவல்கள் இன்றைய அட்டவணை. நேற்று இந்தியா சாதித்த விளையாடிய விளையாட்டுகளின் விவரங்களை இந்த சிறப்பு தொகுப்புல பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஒலிம்பிக் போட்டிகளின் நாள் 4, நேற்றைய தினம் ஜூலை 30ஆம் தேதி இந்தியா விளையாடிய விளையாட்டுகள் அதனுடைய விவரங்களை பார்க்க இருக்கிறோம். டேபிள் டென்னிஸ் போட்டியில மகளிர் தனிநபர் பிரிவில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த வீராங்கனையை வீழ்த்தி மாணிகா பத்ரா ரவுண்ட் ஆஃப் 16க்கு குவாலிஃபை ஆகியிருக்கிறார். முக்கியமாக மாணிகா பத்ராவை பொறுத்தவரையில இந்த டேபிள் டென்னிஸ் விளையாட்டில் மற்றும் ஒரு பதக்கத்தை வென்று தருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக துப்பாக்கி சுடுதல் உமன்ஸ் டிராப் பிரிவில் ராஜேஸ்வரி குமாரி மற்றும் ஸ்ரேயாசி சிங் ஆகியோர் முதல் கட்டமாக நேற்று 3 சுற்றுகளில் கலந்து கொண்டிருக்கின்றனர். மொத்தமாக 5 சுற்றுகள் இந்த உமன்ஸ் டிராப் பிரிவில் இருக்கிறது. அதில் மீதம் இருக்கக்கூடிய 2 சுற்றுகளில் இன்று கலந்து கொள்ள இருக்கின்றனர். நேற்றைய நாள் முடிவில் ராஜேஸ்வரி குமாரி 21வது இடத்திலும் ஸ்ரேயாசி சிங் 23வது இடத்திலும் இருந்தனர். பட்டியலில் முதல் இடங்களை பெறக்கூடிய 6 இடங்களை பெறக்கூடிய வீராங்கனைகள் அடுத்த சுற்றுக்கு முன்னேறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியாக நேற்றைய நாளில் மிக முக்கிய போட்டியாக பார்க்கப்பட்ட 10 மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு இரட்டையர் பிரிவில் மனு பாக்கர் மற்றும் சர்பஜித் சிங் இணை தென்கொரியா அணியுடன் கடுமையான போராட்டத்தை மேற்கொண்டு வெண்கல பதக்கத்தை வென்று தந்தது. இந்தியாவுக்கு இரண்டாவது பதக்கம் வெண்கல பதக்கம். மேலும் துப்பாக்கி சுடுதல இரண்டாவது பதக்கமாக வந்தது. முதல்ல 2-2 என்று இருந்த புள்ளி கணக்கு பின்பு 4-2ஆகவும் சில சுற்றுகளுக்கு பிறகாக தென்கொரியாவும் வலுவான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதால இறுதி முடிவுகளின் போது 14-10 என்ற புள்ளி வித்தியாசத்துல indian இணை இந்தியாவுக்கு மேலும் ஒரு வெண்கல பதக்கத்தை வென்று தந்தது. மனு பாக்கருக்கு இது துப்பாக்கி சுடுதலையும் ஒலிம்பிக்கிலையும் இரண்டாவது பதக்கமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து படகு போட்டி துடுப்பாட்டத்தில் காலிறுதி போட்டியில பல்ராஜ் பன்வார் சிறப்பாக விளையாடி தொடர்ந்து நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை 7.5 நொடிகள்ல எட்டி அரையிறுதி போட்டிக்கு முன்னேறியிருந்தார். பல்ராஜ் பன்வருக்கு இது ஒரு சிறப்பான முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்தியாவுக்காக முதல் முறையாக ஷாட்கன் பிரிவில் தகுதி பெற்ற தமிழகத்தைச் சேர்ந்த பிருத்விராஜ் தொண்டைமான் சிறப்பாக தனது பணியை செய்திருந்தார். பர்ஃபார்மன்ஸின் மூலமாக விளையாடி இருந்தாலும் காம்படிஷன் அதிகமாக இருந்ததால 21வது இடத்துல அவர் அவரது போட்டியை நிறைவு செய்திருந்தார். இந்த போட்டியிலும் கூட முதல் 6 இடங்களை பெற்றவர்கள் தான் இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவார்கள் என்பதால இறுதிப் போட்டிக்கு முந்தைய சுற்றுடன் பிருத்திவிராஜ் தொண்டைமான் வெளியேறியது குறிப்பிடத்தக்கது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பஜன் கவுர் அடுத்தடுத்த வெற்றி பெற்று ரவுண்ட் ஆஃப் 16க்கு தகுதி பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து ஆடிய வயலட்டா மைசூரை 6-0 என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். பேட்மிண்டன் மகளிர் இரட்டையர் பிரிவில் அஸ்வினி மற்றும் தனிஷாவின் ஜோடி இணையான போட்டியை ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இணையுடன் விளையாடியும் தோல்வியை தழுவியது ரசிகர்களிடையே பெருத்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. 15க்கு 21, 10க்கு 21 என நேர் செட் கணக்கில் இந்த இணை தோல்வியை தழுவி ஏமாற்றம் அளித்தது. இந்திய ஆடவர் ஹாக்கி அணியை பொறுத்தவரையில நாள் ஒன்று முதலே அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். நேற்றைய தினம் அயர்லாந்து அணியை 2-0 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி குரூப் சுற்றுகளின் புள்ளி பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. இந்த ஆட்டத்தின் வெற்றி மூலம் 7 புள்ளிகளை பெற்றிருக்கக்கூடிய இந்திய ஆடவர் ஹாக்கி அணி காலிறுதி வாய்ப்பை தக்க வைத்திருக்கிறது. மேலும் ஒரு வெற்றி பெறும் பட்சத்துல அடுத்த சுற்றான அரையிறுதிக்கு முன்னேறுவதை உறுதி செய்யும் வகையில இந்திய அணியின் அயர்லாந்து அணியினுடான வெற்றி பார்க்கப்படுகிறது. மேலும் குத்துச்சண்டை மகளிர் பிரிவில் பிருத்வி பவாட் ரவுண்ட் ஆஃப் 16 வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு குத்துச்சண்டை போட்டிகளும் நடைபெற்றிருக்கிறது. அதுல ஆடவர் அம்பெய்தல் போட்டியில திராஜ் பொம்மதேவரா பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டவர். அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு ரவுண்ட் ஆஃப் 16 முன்னேறி ரவுண்ட் ஆஃப் 32 உடன் வெளியேறி இருப்பது ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் குத்துச்சண்டையில ஆடவருக்கான 51 கிலோ எடை பிரிவில் ரவுண்ட் ஆஃப் 16 வரை முன்னேறிய அமித் பங்கல் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற முடியாமல் எதிரணியினுடன் வீழ்த்தப்பட்டு வெளியேறியிருக்கிறார். அதே போல மகளிருக்கான 57 கிலோ எடைப்பிரிவு போட்டியில ஜாஸ்பிரின் லம்போரியாவும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். நேற்றைய தின போட்டிகள் இத்துடன் முடிவடைந்திருக்கிறது. இன்றைய தினத்துல இந்தியா பதக்கப்பட்டியலில் எத்தனாவது இடத்துல இருக்கின்றனர், முதல் 5 இடங்களை பெற்றிருக்கக்கூடிய அணி எது என்பதை தற்போது பார்க்கலாம்.
பாரிஸ் கோலாகலமாக நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டியில் 7 தங்கம், 2 வெள்ளி, 4 வெண்கலம் என மொத்தம் 13 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் ஜப்பான் முதலிடத்தில் நீடித்து வருகின்றது. 6 தங்கம், 6 வெள்ளி, 2 வெண்கலம் என மொத்தம் 14 பதக்கங்கள் பெற்று சீனா இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. 6 தங்கம், 4 வெள்ளி, 1 வெண்கலம் என மொத்தம் 11 பதக்கங்கள் பெற்று ஆஸ்திரேலியா மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ள நிலையில் 5 தங்கம், 9 வெள்ளி, 4 வெண்கலம் என மொத்தம் 18 பதக்கங்களோடு பிரான்ஸ் பதக்கப்பட்டியலில் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. 5 தங்கம், 3 வெள்ளி, 3 வெண்கலம் என மொத்தம் 11 பதக்கங்களுடன் தென்கொரியா பதக்கப்பட்டியலில் தொடர்ந்து ஐந்தாவது இடத்தில் நீடித்து வருகின்றது. இந்த பதக்க புள்ளி பட்டியலில் இந்தியா 2 வெண்கலப் பதக்கம் வென்று 33வது இடத்தை பெற்றுள்ளது.
31 ஒலிம்பிக்கின் 5வது நாள் இந்தியாவுக்கு மிகவும் முக்கியமான நாட்களை நெருங்கக்கூடிய நாள். முதல் போட்டியாக மதியம் 12:30 மணிக்கு மகளிர் துப்பாக்கி சுடுதல்ல டிராப் தகுதி சுற்று ராஜேஸ்வரி குமாரி, ஸ்ரேயாசி சிங் நேற்று முதல் சுற்றை முடித்து இன்று இரண்டாவது சுற்றை விளையாட இருக்கின்றனர். அதே போல 12:30 மணிக்கு நடைபெறக்கூடிய இன்னொரு முக்கியமான ஆட்டத்துல 50 மீட்டர் ரைபிள் ஆடவர் துப்பாக்கி சுடுதல் தகுதி சுற்றுல ஜஸ்வரி பிரதாப், ஸ்வப்னில் குஷாலே ஆகியோர் களம் காண இருக்கின்றனர். இந்த இரண்டு போட்டிகளுமே துப்பாக்கி சுடுதல்ல ஒரு மிக முக்கிய போட்டியாக இருக்கிறது. அடுத்தடுத்த தகுதி சுற்றுகளுக்கு அவர்கள் முன்னேறினால் இந்தியாவுக்கு துப்பாக்கி சுடுதலிருந்து மேலும் பதக்கங்கள் வெல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒலிம்பிக் தொடரில் மொத்தமாக 5 பதக்கங்கள் வரை துப்பாக்கி சுடுதலில் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படக்கூடிய நிலையில இந்த இரண்டு ஆட்டங்கள் முக்கியத்துவத்தை பெறுகிறது. அதே போல 12:50 மணி அளவுல மகளிர் ஒற்றையர் பிரிவு பேட்மிண்டன் போட்டியில இந்தியாவுக்கு நிச்சயமாக மூன்றாவது முறையாக பதக்கத்தை வென்று தருவார் என எதிர்பார்க்கப்படக்கூடிய PV சிந்து எஸ்டோனியா வீராங்கனை கிறிஸ்டினா கியூபாவுடன் மோதுகிறார். ஏற்கனவே கடந்த 2 ஒலிம்பிக் போட்டிகளில் இதே போல பேட்மிண்டன்ல வெள்ளி மற்றும் வெண்கலத்தை வென்று தந்திருக்கக்கூடிய PV சிந்து மூன்றாவது முறையாக கன்சிக்யூட்டிவான ஹேட்ரிக் மெடலை வென்று சாதனை புரிவார் என எதிர்பார்க்கப்படக்கூடிய நம்பக்கூடிய இந்த சூழல்ல இந்த சுற்று மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக 1:24 மணி அளவில் நடைபெறக்கூடிய தனிநபர் துடுப்பு படகு போட்டியில பல்ராஜ் பன்வார் பதக்க வாய்ப்பை இழந்திருந்தாலும் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்கிறார். ரோயிங்ல இந்தியா இந்த அளவுக்கு ஒலிம்பிக்ல இந்த முறைதான் தகுதி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து 1:40 மணி அளவில் ஆடவர் ஒற்றையர் பிரிவு பேட்மிண்டன் போட்டியில லக்ஷ்யா சென் விசஸ் இந்தோனேஷியா வீரர் ஜானதன் கிறிஸ்டி மேட்ச் நடைபெற இருக்கிறது. பேட்மிண்டன்ல மற்றுமொரு பதக்கத்திற்கான வாய்ப்பாக இது அமையுமா என எதிர்பார்க்கப்படுகிறது. 1:58 மணி அளவில் குதிரையேற்ற போட்டியில அர்ஜுன் அகர்வல்லா முதல் முறையாக இந்தியாவிலிருந்து தகுதி பெற்றிருக்கிறார். நேற்றைய தினமே இந்த ஆட்டம் குறித்த ஒரு எதிர்பார்ப்பு indian மக்களிடையே இருந்த நிலையில குரூப் ஈக்கு அவர் தள்ளப்பட்டதால இரண்டாவது நாள், அந்த ஆட்டத்தின் இரண்டாவது நாளான இன்றுதான் அவர் கலந்து கொள்ள இருக்கிறார். இதற்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்களிடையே இருக்கிறது என்பது உண்மை. அதனைத் தொடர்ந்து 2:30 மணி அளவில் ஒற்றையர் மகளிர் டேபிள் டென்னிஸ் போட்டி நடைபெற இருக்கிறது. ஸ்டீஜா அகுலா சிங்கப்பூர் வீராங்கனை செங் ஞான் உடன் போராடுகிறார். டேபிள் டென்னிஸை பொறுத்தவரையில சிங்கப்பூர் கொரிய வீராங்கனைகள் வீரர்கள் மிகுந்த அனுபவம் மிகுந்தவர்களாக இருப்பதாலும் indian வீரர் வீராங்கனைகளும் அதற்கு நிகரான அனுபவம் பெற்றவர்கள், திறமைசாலிகள் என்பதால் இந்த போட்டியில சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இருக்காது எனவே தெரிவிக்க வேண்டும். எப்போதும் போல 3:50 மணி அளவுல indian மக்களால் பெரிதும் விரும்பப்படக்கூடிய குத்துச்சண்டை போட்டியின் மகளிர் 75 கிலோ எடை பிரிவுல ரவுண்ட் ஆஃப் 16க்கு லல்லினா போர்கெயின் போராட்டம் மிகுதியோடு அந்த விளையாட்டை விளையாட இருக்கிறார். 3:56 மணி அளவில் மகளிர் வில்வித்தை போட்டியில ரவுண்ட் ஆஃப் 32ல தீபிகா குமாரி களம் காண இருக்கிறார். தொடர்ந்து இந்தியாவை பொறுத்தவரையில 4:35 மணிக்கு தீபிகா குமாரி தகுதி பெற்றால் ரவுண்ட் ஆஃப் 32ல இருந்து ரவுண்ட் ஆஃப் 16க்கு விளையாடுவார். ரவுண்ட் ஆஃப் 16ல இருந்து குவார்டர் ஃபைனல் அதை நோக்கி அந்த இறுதிப் போட்டி என்பது நடைபெறும். 7 மணி அளவில் மகளிர் துப்பாக்கி சுடுதல் இறுதிப் போட்டியில ராஜேஸ்வரி குமாரி ஸ்ரேயாசி சிங், அதாவது மதியம் நடைபெறக்கூடிய 12:30 மணி சுற்றுல தகுதி பெறும் பட்சத்தில் இந்த வெற்றி பெற்றால் இறுதிப் போட்டியில் பங்கேற்க முடியும். இறுதிப் போட்டியில சிறப்பாக பங்கேற்றினால் ஸ்ரேயாசி சிங் ஆகியோர் இந்த இணை என்பது பதக்கத்தை வெல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இரவு 8:30 மணிக்கு டேபிள் டென்னிஸ் ரவுண்ட் ஆஃப் 16 நடைபெறும் அந்த போட்டியில மாணிகா பத்ரா விளையாட இருக்கிறார். அதே போல 9:28 மணிக்கு நடைபெறக்கூடிய ஆடவர் ஒற்றையர் வில்வித்தை போட்டியில ரவுண்ட் ஆஃப் 32 தகுதி சுற்றுல தருண்தீப் ராய் போட்டியிடுகிறார். இதே போல இரவு 10:07 மணிக்கு நடைபெறக்கூடிய தருண்தீப் ராய் தகுதி பெற்றால் 32லிருந்து ரவுண்ட் ஆஃப் 16 தகுதி சுற்றுல விளையாட இருக்கிறார். இரவு 11 மணிக்கு ஆடவர் ஒற்றையர் பேட்மிண்டன் போட்டியில HS Prannoy Vietnam நாட்டைச் சேர்ந்த வீரர் டுக் பாட்டுடன் விளையாட இருக்கிறார். இன்றைய போட்டிகளை பொறுத்தவரையில அடுத்ததாக ஜூலை 1ஆம் தேதி 12:34 மணி அளவில் ஆடவர் குத்துச்சண்டை 71 கிலோ எடைப்பிரிவில் ரவுண்ட் ஆஃப் 16ல நிஷாந்த் தேவ் போட்டியிடுகிறார். இன்றைய போட்டிகளை பொறுத்தவரையில இந்தியா மிக முக்கியமாக ரவுண்ட் ஆஃப் 16லிருந்து அடுத்த சுற்றை நோக்கி விளையாடக்கூடிய மிக முக்கிய ஆட்டங்கள்ல விளையாட இருக்கிறது. இன்றைய போட்டிகள்ல இருந்து தகுதி சுற்றுகள்ல இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறும் பட்சத்துல இன்று குறைந்தது ஒரு பதக்கத்தை இந்தியா வெல்லுமா என்பதுதான் பொதுமக்களின் கனவாக இருக்கிறது, எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நேற்றைய போட்டியில இந்தியாவுக்கு 10 மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு இரட்டையர் பிரிவுல மனு பாக்கர் சர்போஜித் சிங் இணை இரண்டாவது வெண்கல பதக்கத்தை வென்று தந்திருந்தது. மனு பாக்கருக்கு இந்த ஒலிம்பிக் தொடரில் மட்டும் அது இரண்டாவது பதக்கமாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு பதக்கங்கள் என்பது indian வரலாற்றில் ஒரு நெடிய பெருமைய சாதனைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. 1900 ஆண்டு இதே பாரிஸ்ல நடைபெற்ற ஒலிம்பிக்கில் நார்மன் பிச்சட் எனப்படக்கூடிய பிரிட்டிஷ் இந்தியர் இரண்டு பதக்கங்களை, வெள்ளி பதக்கங்களை அத்லெட்டிக்ஸ் பிரிவில் வென்று தந்திருப்பது தான் இந்தியாவுக்கு ஒரே வீரர் இரண்டு பதக்கங்களை வென்று தந்த கடைசி ஒலிம்பிக்காக இருக்கிறது. கிட்டத்தட்ட 120 ஆண்டுகளுக்கு பிறகாக 2024ஆம் ஆண்டு இந்தியாவைச் சேர்ந்த மனு பாக்கர் துப்பாக்கி சுடுதல்ல இரண்டு பதக்கங்களை வென்று அந்த சாதனையை முறியடித்திருக்கிறார் என்றே கூற வேண்டும். முதல் பெண்ணாக இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகாக ஒரே போட்டியில இரண்டு முறை, ஒரே ஒலிம்பிக் தொடரில் இரண்டு முறை பதக்கம் வென்ற பட்டியலில் அவர் இணைந்து மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கிறார். ஏற்கனவே சுஷில் குமார், அதே போல பேட்மிண்டன்ல PV சிந்து, அதே போல அந்த இரண்டு எலைட் அத்லெட்ஸ் பட்டியலில் இரண்டு பதக்கங்களை கொண்ட வீரர் வீராங்கனைகள் பட்டியலில் மனு பாக்கரும் இணைந்திருப்பது உள்ளபடியே அனைவருக்கும் பெருமகிழ்ச்சி. இதே போல ஒலிம்பிக் அப்டேட்டுகள் குறித்து தெரிந்து கொள்ள ஒலிம்பிக் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். மாலை முரசு செய்திகளுக்காக C. Manikandan.
Fosters headgear வழங்கும் ஒலிம்பிக் திருவிழா 2024.